அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் பதிப்பித்த கண்ணுடைய வள்ளல் என்கிற மகா ஞானி இயற்றிய ஒழிவில் ஒடுக்கம் என்கிற நூற்தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். நல்ல பல கருத்துக்களை கண்ணுடைய வள்ளல் தன்னுடைய பாடல்கள் வாயிலாக சொல்லி இருப்பதை பார்க்கிறோம். இன்றைய பதிவிலேயும் நம் மனத்தை வருடிச் செல்லக்கூடிய உன்னதமான கருத்துக்கள் வர இருக்கின்றன. பூரண ஆனந்தமாம் தானோ புறம்பு பால் வாரியின் மீன் போன்ற மலவாழ்வை பாரீர். உதியாது நின்ற ஒளியை இருளாக்கும் அது காணும் அக்கினி தம்பம். பொதுவாக மீன் பிடிப்பவர்கள் பரி என்று சொல்லக்கூடிய ஒன்றை பயன்படுத்தி ஆற்றிலே ஓடையிலே வைத்து காத்திருப்பார்கள். அந்த பரியிலே மீன்கள் ஏராளமாக வந்து இருக்கும். அந்த மீன்களை பொறுத்தவரையிலும் தண்ணீரிலே இருப்பதாகவே நம்பிக்கொண்டிருக்கும். ஆனால் அந்த தென்னங்கீற்று அதனுடைய குச்சிகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட அந்த பரியிலே சிக்கி கொண்டான பிறகு அந்த மீனை பிடிக்கச் சென்றவர்கள் அந்த பரியை அப்படியே தூக்கி தண்ணீரை விட்டு பிரித்து மீன்களை பிடித்து விடுவார்கள். இந்த பரியிலே சிக்கி இருக்கக்கூடிய மீன் தண்ணீரிலே இருப்பதால் தான் இன்னமும் பாதுகாப்பாக இருப்பதாகவே நம்புகிறது. ஆனால் உண்மை அது அல்ல. பரியிலே சிக்கிய மீன் மீன் பிடித்தவரின் வயிற்றுக்கு உணவாக போகிறது என்பதை அது புரிந்திருக்கவில்லை. அதுபோல இந்த உலக வாழ்க்கையிலே பரியிலே சிக்கிய மீனை போலத்தான் நம்முடைய வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கிறது. கூற்றுவனார் நம்மை எப்போது வேண்டுமானாலும் கொண்டு செல்ல காத்திருக்கிறார். அது தெரியாமல் நாம் ஏதோ நிலைத்திருந்து இந்த உலகிலே வாழப்போவதைப் போல பலரும் செய்து கொண்டிருக்கக்கூடிய சேஷ்டைகளை பார்க்கும் போது துன்பம்தான் நமக்கு ஏற்படுகிறது. மனத்துன்பம் பெருகுகிறது. மனிதர்கள் செய்யக்கூடிய தவறான காரியங்களை பார்க்கும் போது இந்த மனிதர்கள் ஏன் இப்படி நடந்து கொள்ளுகிறார்கள் என்று நாம் அங்கலைக்காமல் இருக்க முடியவில்லை. மிக மிக தவறான ஒரு காரியத்திலே மனிதர்கள் ஈடுபடுகிறார்கள். நிலையற்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கூட நம் கண் முன்னே நாம் பார்த்து பழகி உறவாடிய அனைவரும் இறந்திருக்கிறார்கள் என்பதை தெரிந்தான பிறகும் கூட நாம் ஏதோ இந்த பூமியிலே நிலைத்திருக்க போகிறோம் என்கிற நினைப்பிலே மற்றவர்கள் மீது நம்முடைய கடுமையான ஆளுமையை செலுத்த வேண்டும் என்று கருதி இருக்கக்கூடிய செல்வந்தர்களையும் மிகப்பெரிய தொழிலதிபர்களையும் பார்க்கத்தான் முடிகிறது. நல்லவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் மனிதர்களுடைய மனப்போக்கு மெல்ல மெல்ல அவர்களுடைய சீரற்ற எண்ணங்களுக்கான அடையாளமாக மாறிக்கொண்டிருக்கிறது. நமக்குள்ளே ஒரு நெருப்பு தம்பம் இருக்கிறது. அந்த நெருப்பு தம்பம் என்பது நம்முடைய முதுகுத்தண்டு முதலாக உடல் முழுவதும் பரவி இருக்கிறது.
இந்த அக்னி தம்பத்தை பெரிதாக்கக்கூடிய ஆற்றல் வாசி பயிற்சியில் மாத்திரம் இருக்கிறது. சந்திரகலை சூரியகலை என்று சொல்லப்பட்ட இந்த இரண்டும் சுழுமுனை மத்தியத்திலே சேரும் போது அது முச்சுடர் என்று குறிப்பிடுகிறார்கள். காட்டிலே நிறைய மரங்கள் இருக்கின்றன. மூங்கில் மரங்கள் காற்று வீசும் போது ஒன்றோடு ஒன்று உராயும் போது நெருப்பு பற்றி விடுகிறது. அந்த மூங்கில் மரத்திலே நெருப்பு இருந்ததா என்றால் இல்லை. ஆனால் அந்த மரம் ஒன்றோடு ஒன்று உரசிய போது நெருப்பு பற்றி கொண்டு விடுகிறது. அதுபோல சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் தனித்தனியாக இயங்கிக் கொண்டிருக்கும் போது அங்கே நெருப்பு தத்துவம் ஏற்படுவது இல்லை. ஆனால் இந்த இரண்டும் ஒன்றோடு ஒன்று மோதி நெருங்கிய போது நெருப்பு தத்துவம் உண்டாகிறது. இதைத்தான் இங்கே கண்ணுடைய வள்ளல் சொல்லுகிறார். நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கை மல மலமாயை கொண்ட வாழ்க்கை. இது எப்போது வேண்டுமானாலும் உங்களை விட்டு உடலிலிருந்து உயிரை பிரித்து விடக்கூடிய காரியத்தை செய்துவிடும். எதற்கும் உதவாத இந்த மனித உடல் வாழ்க்கையவா சதம் என்று நம்பியிருக்கிறீர்கள்? அதை விடுத்து யோக வாழ்க்கையிலே ஈடுபட்டு உங்கள் ஆன்மாவை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். உங்களுக்குள்ளே இருக்கும் அக்னி தம்பத்தை முறைப்படுத்தி அதன் மூலமாக ஆத்ம பிரகாசத்தை அதிகரித்து நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். வலையிலே சிக்கிய மீனைப் போல மாண்டுபட்டு போகாதீர்கள். கடலிலே இருக்கும் மீனைப் போல உற்சாகமாக இருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று கண்ணுடைய வள்ளல் இங்கே சொல்லுகிறார். கடல் சிவநீர், ஆன்மா உப்பு, மலம் கன்மம், அடர்வாயு போதம் அலைக்கான் இடைவிடாது அவ்வாதியுட்கரணம் ஐம்பொறியிற் பம்பரம் போல் இவ்வாறு உனை சுழற்றும் என். நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த உலக வாழ்க்கை மாயை நிறைந்தது. உன்னுடைய எண்ணங்கள் திரும்ப திரும்ப புலன்களால் உற்பத்தி செய்யப்பட்டு உன்னை படுகுழியிலே தள்ளிக்கொண்டே இருக்கின்றன. கடலை சிவம் என்று கொள். அதிலே இருக்கும் தண்ணீர் ஆன்மா, உப்பு என்பது மலம் என்றாகும். ஆணவம், கன்மம், மாயை என்று அழைக்கப்பட்ட இந்த மூன்று விதமான தத்துவங்களும் ஒன்றுக்குள் ஒன்று பிணைந்தே இருக்கின்றன. வாயு என்பது போதமாக இருக்கிறது. நம்முடைய உடலுக்குள்ளேயும் இது இருக்கிறது. கடல் நீர் உப்பாக இருக்கிறது. உங்களுடைய சிறுநீர், மலம், வியர்வை ஆகியவையெல்லாம் உப்புத்தன்மையோடு இருக்கின்றன. அப்படி என்றால் கடல் தத்துவத்திற்கும் மனித உடல் தத்துவத்திற்கும் பெரிதாக வேறுபாடு இல்லை. அங்கேயும் எல்லாம் இருக்கிறது, இங்கேயும் எல்லாம் இருக்கிறது. உங்களுடைய உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ஐம்பூத தத்துவத்தை புரிந்து கொண்டு அதை சீராக்கி நேராக்கி வாழ்க்கையில் சரியான பாதையிலே பயணித்து வெற்றி காண வேண்டும். ஐந்து புலன்கள் ஐந்து பொறிகளாக இருந்து உங்களை சிக்க வைக்கின்றன. புலன் பொறிகள் என்று நம்முடைய முன்னோர்கள் சொன்னார்கள். பொதுவாக பொறி என்று எதை சொல்வோம்? பொறி வைத்து முயலை பிடித்தான், பொறி வைத்து எலியை பிடித்தான், பொறி வைத்து மானை பிடித்தான் என்றெல்லாம் சொல்லுவார்கள். பொறி என்பது நம்மை சிக்க வைக்கக்கூடிய ஒரு கருவி.
புலன் பொறிகள் என்று சொல்லியதால் இந்த புலன் பொறிகள் என்பவை நம்மை இந்த உலக வாழ்க்கையிலே சிக்க வைக்கக்கூடியவை. சிக்க வைத்து சுலபமாக எவன் கையிலே கொண்டு போய் கொடுத்து விடக்கூடியவை. எனவே நம் உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த புலன் பொறிகள் மீது ஆசை வைத்து மனத்தை அதிலே செலுத்தி நம்மை தொலைத்து விடலாகாது. பம்பரம் போல சுழன்று கொண்டிருக்கும் வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பம்பரத்தை சுழற்றி விளையாடக்கூடிய சிறுவர்கள் சாட்டையை கொண்டு பம்பரத்தை சுழற்றி விடுவார்கள். அந்த பம்பரம் சிறிது நேரம் ஆடி முடிந்து பிறகு சாய்ந்து கீழே விழுந்துவிடும். அதுபோல பராபரம் தன் கையிலே இருந்த சாட்டையை பம்பரமாகிய நம்முடைய உடலிலே சுழற்றி விட்டிருக்கிறது. சுழன்று கொண்டிருக்கிறோம். சுழலும் போது ஆனந்தமாகத்தான் இருக்கும். கீழே விழுவதற்கு நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு விட்டால் ஆட்டத்திலே ஒரு நியாயமாவது இருக்கும். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய இந்த உலக மாயை என்பது உன்னை மேலும் மேலும் உலகியல் சார்ந்த விடயங்களுக்குள்ளாக பந்தப்படுத்தி கெடுக்கவே பார்க்கிறது. மனிதா, பிறந்த இந்த வாழ்க்கை சரியான பாதையிலே செல்லுகிறதா என்பதை அவ்வப்போது சோதித்துக் கொண்டே இரு. சரியான பாதையிலே பயணித்தால் மாத்திரமே நீ மேல்கதி பெறுவாய். எனவே ஞானிகள், மகான்கள், ரிஷிகள், முனிவர்கள், குருமார்களை சந்தித்து அவர்கள் சமீபத்திலே சென்று நல்ல விடயங்களை கற்றுக்கொண்டு யோக சாதன பயிற்சிகளை கற்றுக்கொண்டு உன்னுடைய இந்த பிறவியை நியாயமான பிறவியாக மாற்றிக்கொள்ள முயற்சி செய். பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்ட இந்த மாண்ட உடல் பஞ்சபூதங்கள் சிதறுண்டு போகும்போது ஒன்றுமில்லாமல் ஆகிவிடும் என்று கண்ணுடைய வள்ளல் எச்சரிக்கிறார். நம் உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய தத்துவங்கள் தான் நம்மை உருவாக்கின, நம்மை அழிக்கவும் செய்கின்றன. பஞ்சபூதங்கள் உருவாக்கவும் செய்கின்றன, அழிக்கவும் செய்கின்றன. எல்லாவற்றுக்கும் சாட்சியாக இருப்பது ஆன்மா மாத்திரமே. ஆன்மா அழிவற்றது. ஆன்மாவை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் நேர் வழி நடவ வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் குருமார்கள் சொல்லிக் கொடுத்தபடியாக பயணிக்க பழக வேண்டும். இதுதான் கண்ணுடைய வள்ளல் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. மண் ஆதிசத்து, ஆதி வாக்கு, மனம் ஆதி கண், ஆதி நாதாந்தம் கண்டகன்ற உண்மை தனை அணு என்றே உணர்த்தும் சார்வனையும் கண்ட உனை அறிய என்று உள்ளே உணர். மண்ணால் உருவாக்கப்பட்டதே மானிட உடல் மாத்திரமல்ல, சகல சீவராசிகளின் உடலாகவும் இருக்கிறது. எப்படி இந்த உடல் வளர்வதற்கு உணவை உண்கிறோம். உணவு எங்கிருந்து வருகிறது? மண்ணிலிருந்து வருகிறது. அப்படி என்றால் குயவனார் செய்த பாண்டம் என்று நம்முடைய முன்னோர்கள் சொன்னது இதற்காகத்தான். மண்ணிலே விளைந்த உணவு தானியத்தை உண்டு மண்ணாக இருக்கும் உடலை வளர்க்கிறோம். ஆனால் இதை தேவையில்லாத விடயங்களுக்கு பயன்படுத்தி நம்முடைய வாழ்நாளை தொலைத்து மரணத்தையும் சந்தித்து விடுகிறோம். மண்ணால் செய்யப்பட்ட இந்த உடலை கருவியாக கொண்டு பராபரத்தின் தத்துவத்தை உள்ளே வளர்க்க பழக வேண்டும். மண் என்பது ஆதிச்சத்து, ஆதி வாக்கு, ஆதி மனம், ஆதி நாதாந்தம் இவை எல்லாமே இந்த மண்ணிலே இருக்கின்றன. மண் என்று இங்கே பொதுவாக சொல்லியது நம்முடைய உடலை. இந்த உடல் என்பது ஒரு கூடாக, எந்திரமாக இருக்கிறது. இந்த கூட்டிலே இருந்துதான் பராபரத்தின் தத்துவத்தை நம்மால் பெருக்கிக் கொள்ள முடியும்.
மனிதனால் மாத்திரமே தனக்குள்ளே சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை கட்டுப்படுத்தி அதை மேல்நிலைப்படுத்தி பிரகாசத்தை அதிகரித்து பிறவா பெருநிலையை அடைய முடியும். ஏனைய ஜீவராசிகளின் உடல் இதற்கு பொருத்தமானதாக இல்லை. என்ன காரணம் என்று சரியாக சிந்தித்து பார்த்தால் மனிதன் மாத்திரமே முதுகுத்தண்டை நேராக வைத்து நிமிர்ந்திருந்து வாழக்கூடியவனாக இருக்கிறான். மற்ற எல்லா ஜீவராசிகளின் முதுகெலும்பும் வளைந்திருக்கும். நேராக முதுகுத்தண்டை வைத்திருந்தால் மாத்திரமே நாம் முத்தி மோட்சத்தை பெற முடியும். யோக சாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடியவர்கள் முதுகை கூன் விழ விடாதபடியாக நேராக அமர்ந்திருந்து வாசி பழக வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். காரணம் யாதென்றால், தலையிலே இருந்து இறங்கி வரக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு என்பது முதுகுத்தண்டு வழியாகவே உடல் முழுவதும் எழுபத்தி ஈராயிரம் நாடிகள் வழியாக அனுப்பி வைக்கப்படுகிறது. இந்த எழுபத்தி ஈராயிரம் நாடிகள் வழியாக கீழே இறங்கி வரக்கூடிய இந்த பிரபஞ்ச பேராற்றல் அல்லது உயிராற்றல் என்பது ஆறு நிலைகளிலே அழுந்தி சுழன்று பரவவிடப்படுகிறது. இந்த ஆறு நிலைகளுக்கும் ஆறு ஆதாரங்கள் என்று பெயர் கொடுத்தார்கள். இந்த ஆறு ஆதாரங்கள் நேராக நின்று சுழல வேண்டும். அப்பொழுது மாத்திரமே நாம் யோக பயிற்சியிலே வெற்றி காண முடியும். இதை புரியப்படுத்துவதற்காகவே நேராக இருக்கக்கூடிய முதுகுத்தண்டை வைத்திருக்கக்கூடிய மனிதன் மாத்திரமே முத்தி மோட்சத்தை பெறுவான் என்று சொல்லி வைத்தார்கள். இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும் இந்த மானுட உடல் எத்தனை மகத்துவம் பொருந்தியது என்று. நேராக இருக்கும் இந்த முதுகுத்தண்டை சரியாக பயன்படுத்தி கொண்டு விட்டால் உள்ளிலே சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவின் பிரகாசம் அதிகரிக்கும், வெப்பம் மூடும், அது அக்னி தம்பமாக மாறி அமையும். அந்த அக்னி தம்பத்திலேதான் ஆத்ம பிரகாச ஜோதியை நாம் ஏற்ற முடியும். இதைத்தான் இப்போது நாம் பார்த்த பாடல்கள் மூலமாக கண்ணுடைய வள்ளல் நமக்கு சொல்லி அருளியிருந்தார். இந்த நல்ல கருத்துக்களை நமக்காக பதிப்பித்துக் கொடுத்த வள்ளல் பெருமகனாரை வணங்கி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.